கவின் சார், அடடா நீங்களா? இன்னும் உங்களை பார்க்கவே முடியல. முன்னெல்லாம் அடிக்கடி வருவீங்க விதை வாங்குறதுக்கு, அப்புறம் மண்ணை டெஸ்ட் பண்ணுறதுக்கு வருவீங்க லேப் பக்கெட்டு. இப்போ லேப் பக்கெட்டே வர காணோம். என்னாச்சு சார்? எதுவும் விவசாயத்தை விட்டுட்டீங்களா இல்லை எப்படி?
அப்படின்னா இல்லை ராம், அப்பப்போ வருவேன். இப்போ கொஞ்சம் என்ன சொல்கிறது, அறுவடை பண்ணுறப்ப கொஞ்சம் மழை வந்து அதிகமாக வந்துருச்சு, அது கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருச்சு. அதனால் சரி இந்த மழையெல்லாம் நிற்கட்டும், அதுக்கப்புறம் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் அப்படியே கொஞ்சம் பெண்டிங்கில் போட்டு வச்சுருக்கேன். அதனால தான் இந்த பக்கத்து ஒன்றும் வரல. அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அச்சச்சோ, என்ன அப்படி சொல்கிறீங்க? ஆமாம் ஆமாம், நானும் கேள்விப்பட்டேன். இந்த தடவை ரொம்ப மழையில் அதிகமாக சேதமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன பண்ணுறது, இயற்கையோட இதை வந்து யாராலையும் தடுக்க முடியாதுல்ல, யார் கையிலையுமே இல்லை. அது வரப்போக்கில் வந்து அப்படியே அழிச்சு விட்டு போயிடும். என்னதான் இருந்தாலும் நம்ம செஞ்சால் நம்ம கஷ்டம். எவ்வளோ பாடுபட்டு எவ்வளோத்தையும் வீணாக்குறோம்ல, அது நமக்கு தானே கஷ்டம்.
அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். நமக்கு கூட பரவாயில்ல, ஏதோ சமாளிச்சுக்கலாம். ரொம்ப அந்த இல்லாதப்பட்டவங்க இருப்பாங்கள்ல, அவங்கன்னா அதில் இருந்து வரதை மட்டும்தான் அவங்க வாழ்நாள் ஆதாரமாகவே இருக்கும். அதில் இந்த மழை வந்து கொஞ்சம் அதிக சேதத்தை உருவாக்கிருச்சுன்னா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லு?
உண்மைதான் உண்மைதான், நீங்கள் சொல்கிறது சரிதான். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அதை யாரும் எதுவும் சரி பண்ண முடியாது. நம்ம தான் ஒரு கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதாவது எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் சார், உங்கள் அண்ணனுக்கு ஏதோ மேரேஜ் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது கூட ஆஃபீஸில் ரீட்டா இருக்காங்கள்ல, அவங்க சொன்னாங்க. ஏன்னா நீங்கள் அவங்கள்ட்ட தானே கொஞ்சம் க்ளோஸாக இருப்பீங்க. அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க, இந்த மாதிரி உங்கள் அண்ணனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டாங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. சரி, உங்களை பார்த்தா நான் பேசலாம் அப்படின்ட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் பார்த்தேன். அப்புறம் என்ன சார், உண்மைதானா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், உண்மைதான் ராம். நான் கூட நானே வந்து சொல்லலான்னு இருந்தேன், அதுக்குள்ளே அந்த ஓட்டவாய் சொல்லிடுச்சு போல். அது சும்மா நான் பேசும்போது என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அந்த மாதிரி மழை வந்துச்சு எப்படி பயிர்னா எப்படி காப்பாற்றுங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி அப்போது சும்மா கேஷுவலாக சொன்னேன், சரி ஃப்ரெண்டு தானே அப்படின்ட்டு சொன்னேன். இந்த மாதிரி எங்கள் அண்ணனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை அப்படியே அந்த ஓட்டவை எல்லாத்தையும் சொல்லிடுச்சு போல். நான் உடனே வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், இன்னும் நிச்சயம் மட்டும் பண்ணி இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் நிச்சயம் கூட பண்ணலை. யாரும் இல்லை, எங்கள் அத்தை பொண்ணு தான், வேறு யாரும் இல்லை, சொந்தத்திலே தான்.
ஓ அப்படியா, சரிங்க சார். சரி பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கும். நான் வந்து உங்களை நிப்பாட்டி ஏதாவது பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் உங்களுக்கு அது லேட் ஆகிடும்ல.
அப்படின்னா ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்கேன், பார்க்கணும். ஒரு 3 நாள் ஆச்சு, இன்னும் பார்க்கவே இல்லை, என்ன எவ்வளோன்னு தெரியல. சரி சும்மா ஃபோன் பண்ணி பேசுவோம் அப்படின்ட்டு தான் வெளியில் வந்தேன். நீங்கள் அப்படியே எதர்ச்சியாக வந்துட்டீங்க.
ஓ அப்படியா, சரிங்க சார். அப்புறம் உங்களுக்கெலாம் எப்போ மேரேஜு? என்ன எதுவும் சொல்லாமே இருக்கீங்க? ஏதாவது சொல்லுவீங்களா, இல்லை நீங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இதுதான் என்னோடய ஒய்ஃப்னு சொல்லி சொல்லுவீங்களா?
அடையாப்பா ராம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நான் சொல்ல மாட்டேனா? நம்ம குணத்துக்கும் நம்ம படிக்காமல் சும்மா விவசாயம் அப்படிங்கிற இதில் இருக்கோம். அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் படிக்கல, அக்ரி தான் முடிச்சிருக்கோம். அக்ரி முடித்த மாப்பிள்ளைன்னா பெருசாக யார் இந்த உலகத்தில் மதிப்பா சொல்லுங்கள். ஏதோ பார்ப்போம். இன்னும் ஒன்றும் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுவும் பொண்ணுங்கனாவே இந்த அளவுக்கு நானும் இன்ட்ரெஸ்ட் எடுக்காமல் தான் இருக்கேன். பார்ப்போம், நமக்கான தேவதை எங்கே இருக்கான்னு தெரியாதுல்ல.
அது என்னமோ சரிதான் சார். ஆனால் அக்ரி படித்த மாப்பிள்ளைனா பிடிக்கலன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள், அதுதான் என்னால் நம்பவே முடியாது. ஏன்னா அக்ரி படித்த மாப்பிள்ளைனா நிறையா சம்பாதிப்பாங்க, அப்புறம் அதிகம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் விவசாயம், அப்புறம் பிறந்த மண்ணை பற்றி நிறையா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுவாங்க. நீங்கள் என்னமோ இதை தலைக்கீழ பேசுகிற மாதிரி இருக்குது.
ஆ ஆ நீ வண்ட புதுசாக என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் கிடையாது. பார்ப்போம் பார்ப்போம். இன்னும் ஒன்றும் நான் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவில் இல்லை, கல்யாணம் பண்ணிக்கிற இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. பார்ப்போம். ஆமாம் ராம், என்ன உன் ஆள் ரீட்டாவை ஏதோ நூல் விட்டுட்ருக்கேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ரீட்டாவையா சார்? நீங்கள் ஒன்று ஏன் கம்முன்னு இருங்க. ரீட்டானா அவங்க என்னை விட ஒரு வயசு பெரிய பொண்ணு, அவங்கள எப்படி நான் நூல் விட முடியும்
என்னப்பா பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு, அதெல்லாம் சும்மா ஒரு வயசு தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க 10 வயசு 15 வயசு டிஃப்ரெண்ட்லேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு வயசு பெரிய பொண்ணு தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேள்விப்பட்டேன் நீ சும்மா லவ் பண்ணுற, மனசுக்குள்ளே ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால் அப்படியே சும்மா கேட்டேன். ஏதாவது தப்பாக கேட்டிருந்தா சாரிப்பா.
சார்? அப்படின்னா நீங்கள் எதுக்கு சாரினா சொல்கிறீங்க? அப்படின்னா கிடையாது. ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன், பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்போ அவங்க பெரிய பொண்ணுன்னு தெரிஞ்சிச்சோ அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன். சரி வேணாம், இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு.
ஓ அப்படியா, சரிதான். இல்லை இல்லை, அப்படின்னா மனசில் எப்படியும் என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம லவ் பண்ணுற பொண்ணை வந்து எப்போவுமே மறக்க முடியாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரீட்டாவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ரீட்டாவை வந்து உங்களால் எப்போவுமே மறக்க முடியாது. அது பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு அப்புறம் முதல்ல உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு ரீட்டா கிட்ட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத.
நீங்கள் சொல்கிறதுக்காக வேணால் அப்ரோச் பண்ணி பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு நான் செருப்படி வாங்குவேன்னு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். உங்களை நம்பி இறங்கலாமா என்னன்னு ஒன்றும் தெரியல. ஏன்னா நீங்கள் தான் ரீட்டாவோட க்ளோஸு. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயம்.
நீ பயப்படாத ராம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? இந்த கவின் நான் இருக்கேன், பார்த்துக்கலாம். ஹலோ ரீட்டா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் கவின் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏதோ இருக்கேன் சார். அப்படியே இந்த பக்கத்து எதாச்சும் வந்தால் நீங்கள் நிற்கிறீங்க. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் ஆஃபீஸ் பக்கத்தே வர மாட்டீங்க. ஃபோன் பண்ணாலும் ரொம்ப பிஸியாகவே இருக்கீங்க. எப்போ பண்ணாலும் பிஸி பிஸின்னு வருது. என்ன என்ன நடக்குது?
நல்லா இருக்கேன் ரீட்டா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் என்ன பிஸியாக இருக்கேன், வீட்டில் கொஞ்சம் வேலை, அப்புறம் கொஞ்சம் சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்கள பார்க்குறது, அப்புறம் காட்டுக்கு போயிட்டு வர்றது, அப்புறம் இந்த பொங்கல் டைம் உண்ட ரொம்ப ரஷ்ஷாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதனால் ஃபோன் எடுக்க முடியல. நீங்கள் அதுக்குள்ளே ஏதாவது ஒரு கதையை கட்டாதீங்க.
பார்த்தேன் சார், வாட்ஸ்அப் டிபி தான் பார்த்தேன். என்ன உங்கள் அத்தை பொண்ணு இந்த இசையோட ஃபோட்டோ வச்சுருக்கீங்க போல்.
எது இசையா சார்? சொல்லவே இல்லை. உங்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஆகவே ஆகாது. எலியும் பூனையுமா அடிச்சுக்கிட்டே கிடப்பீங்க. என்ன நான் உண்டு உங்கள் நம்பரை சேவ் பண்ணாமல் விட்டுட்டேன், அதான் பார்க்க முடியல. இன்னைக்கு பார்த்துட்றேன். ரீட்டா, சாரோட நம்பர் மட்டும் எனக்கு கொஞ்சம் சென்ட் பண்ணுறீங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக தரேன்.
அப்பா அது சும்மா அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ குட்டீஸும் 2-3 குட்டீஸுக்கும் வந்திருந்தது. அதுங்கள்ட்ட என் ஃபோன் கொடுத்துருந்தேன். அதுங்க எதிர்ச்சியாக ஏதோ ஃபோட்டோ அது இதுன்னு மாற்றி வச்சுட்டு போயிடுச்சு போல். வேறு எதுவும் இல்லை. நீங்கள் எதுவும் தப்பாக எதுவும் இமேஜினேஷன் பண்ணிக்காதீங்க.
ரைட்டு சார், சூப்பரு. உங்கள் ரூட் அப்படி போதா? அதான் மோதலில் ஆரம்பிக்கிறது காதலில் முடியும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியோ?
என்ன இருக்காதா ராம்? கண்டிப்பாக அவங்க அத்தை பொண்ணு, அவருக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல. எப்படி?
என்ன பண்ணுறது, அவருக்காவது அத்தை பொண்ணு மேலே தான் இன்ட்ரெஸ்ட்டு, நான் உங்கள் மேலே தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். நீங்கள் தான் அதை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க.
எது புரியல, என்ன சொன்னீங்க ராம்? என்ன சொன்ன
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ரீட்டா, ஏன் கோவப்படுற? ஃபேஸ் கட்டை மாற்று. நீ கோவப்பட்டால் நல்லா இல்லை. அந்த செம்மியாக அழகாக இருக்கும் பாரு ஒரு வாய், அந்த வாய் வை. இந்த வாய் நல்லா இல்லை.
சார்? நீங்கள் ஒன்றா போங்க, எப்போ பார்த்தாலும் என்ன ஓட்டிக்கிட்டே.
நான் ஓட்டாமல் வேறு யாருமா ஓட்டுவா சொல்லு? என்னோட என்ன சொல்கிறது, பொண்ணுங்கள்லேயே ரொம்ப பிடிச்ச பொண்ணுன்னா அது நீ தான். அது உனக்கு தெரியாதா? அதனால தான் உங்ககிட்ட கொஞ்சம் உரிமையாக இந்த கலாய்க்கிறது ஓட்டுறது அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே நீ என்னமோ கொஞ்சம் இதாகிற. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராம் ஏதோ சும்மா சொல்லியிருப்பான், நீ அதுக்குள்ளே ராம் மேலே கோவப்படாத, சரியா? ஏன் ஒரே ஆஃபீஸ் தான் வேலை செய்கிறீங்க, ராம் உனக்கு பிடிக்காதா என்ன?
கவின் சார் அப்படின்னா கிடையாது, பிடிக்கும், ஃப்ரெண்டாக பிடிக்கும், அவ்வளோதான். மற்றபடினா எதுவுமே கிடையாது. ஃப்ரெண்டு ஒரே ஆஃபீஸில் வேலை செய்கிறோம். அப்புறம் எனக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் அவன் சால்வ் பண்ணி தருவான், அவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் சால்வ் பண்ணி தருவேன். அந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை சார். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் எனக்கு ரொம்ப பிரச்சனை சார். எதுவாக இருந்தாலும் என்னை கேட்டுட்டு ஒரு முடிவு எடுத்துகிட்டு தான் பண்ணுவாங்க. அது மாதிரி நானும் கரெக்டாக இருக்கணும்ல, எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சார்.
சரி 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 ரீட்டா, சரி பாருங்கள். இப்போ ஆஃபீஸில் ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கள். எனக்கும் அப்படியே கொஞ்சம் வேலை இருக்குது. ஒரு ஃப்ரெண்டு வர சொல்லியிருக்கேன். ஒரு 3 நாளாக பார்க்கல, போய் பார்க்கணும். சரி பாய். ம்.
சார் யார்? இசையா? ரைட் ரைட், ஜாலியாக இருங்க.
அடையா அம்மா நீ வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி பாருமா, வரேன்.
சார் ரொம்ப நல்லவராக இருக்காருல்ல?
அது உனக்கு இப்போ தான் தெரியுமா? கவின் சார் வந்து எப்போவுமே நல்ல ஒரு ஸ்வீட்டான கேரக்டர், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்போ என்ன பிடிக்காதா?
இப்போ தானே சொன்னேன், ஏதாவது பேசாத, போய் வேலை இருந்தா பாரு, எனக்கு வேலை இருக்கு.
என்னைக்கு தான் நீ என்னை புரிஞ்சிக்க போறியோ தெரில ரீட்டா. என்ன சொல்கிறது, வெளியிலையும் சொல்லாமல் உங்ககிட்டையும் சொல்லாமல் என் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு உன்னோட காதலை என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது? I love you Rita அப்படின்னு அவங்ககிட்ட எப்படா சொல்கிறதுன்னு ஏங்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் அதுக்கான நேரம் எப்போ வருதுன்னு. கடவுளே நீ இருக்கியா? எனக்கு ஒரு சின்ன ஆசை, இதை நிறைவேற்றி கொடுத்தா பரவாயில்ல. பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நான் புதுசாக இப்போ தான் வந்திருக்கேன், பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னோடய காதல் ஜெயிக்கிறதுக்கு நீங்களும் ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், நான் எப்படி லவ் ப்ரப்போஸ் பண்ணணுன்னு.
இந்த சோனா குட்டி வண்ட 3 நாளாக ஒரு சாமர்த்தியம், எனக்கு ஒரு ஃபோன் பண்ணலை, ஒன்றும் பண்ணல. ம், இப்போ நம்ம பண்ணுவோம், எடுக்கிறாளா பார்ப்போம். ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்லை, ஒரு மரியாதை இல்லை, பயம் விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ பேசிக்கிறேன். ஃபோன் அடிக்குது அடிக்குது, எடுக்கணும்.
ஐயோ, இவர் எதுக்கு ஃபோன் பண்ணுறாரு? ஓ, நம்ம மேலே கோவமாக இருப்பாரோ? 3 நாளாக போய் பார்க்கலல்ல, ஒரு ஃபோன் கூட அட்டன் பண்ணல. இருக்கட்டும், அதுக்காக தான் ஃபோன் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்லேயே ஒரு அட்டண்டன்ஸை போட்டு கோவத்தை குறைச்சிடணும். மாமா சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
ஏய், என்ன பயம் விட்டு போச்சா? ஆ, ஒரு ஃபோன் பண்ணால் கூட எடுக்கிறது இல்லை. 3 நாளாக என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, ஒரு வார்த்தை கூட பேசல. ஆ, இப்போ என்ன மாமான்ற? ஆ
மாமா திட்டாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வீட்டில் கொஞ்சம் வேலை, அப்புறம் எங்கள் அப்பாவோட தங்கச்சி அவங்க வந்திருக்காங்க, அதான் எங்கள் அத்தை, அவங்க கூட அப்புறம் பேசிட்டு அப்புறம் எனக்கு சமைக்க கற்றுக் கொடுத்தாங்க. அதனால் ரொம்ப பிஸி, அதான் ஒரு ஃபோன் கூட எடுக்கவே முடியல. நீங்கள் கோவப்படுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் அப்புறம் வீட்டில் அதை சொல்ல முடியுமா சொல்லுங்கள்.
ஆ, 24 மணி நேரம் நீ சமைச்சிக்கிட்டே இருந்தியா? சொல்லு, ஒரு வார்த்தை என்ன எவடம் அப்படின்னு கேட்டியா? சொல்லு. நீ பாட்டுக்கும் உன் விருப்பத்துக்கு இருந்தால் என்ன அர்த்தம்? இப்போ நான் உன்னை பார்க்கணும், சரியா? கிளம்பி வா. நீ கிளம்பிரு, நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
ஆ, வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, நான் எப்படி வெளியே வர்றது? எல்லாம் கேள்வி கேட்பாங்கல்ல எங்கே போகிறேன்னு.
ஆ சொல்லு, இந்த மாதிரி கவின் மாமா தான் என்னை கூப்பிட்றாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு. எனக்கு தான் தெரிய தானே போகுது, போய் சொல்லு போ.
ஆ, ஆசை தான். இப்பயே நான் சொல்லிட்டு அவ்வளோதான், எங்கள் வீட்டில் நான் வீட்டை விட்டு வெளியே விட மாட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் நான் ஃப்ரீயாக இருக்கேன். நீங்கள் அந்த ஃப்ரீடமில் கழுத்துக்கு போடலாம்னு நினைக்கிறீங்களா? ஆசை தான்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் இப்போ வருவேன் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. நீ என்ன பண்ணுவியோ அது பண்ணுவியோ தெரியாது. கிளம்பி ரெடியாக இருக்க, சரியா?
ஆ, எங்கே போகிறோம்? இப்போ எங்கன்னு தெரிஞ்சால் தானே எங்கள் வீட்டில் ஏதாவது சொல்ல முடியும். நீங்கள் பாட்டுக்கும் கிளம்பிடுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ஆ, எங்கன்னு தெரிஞ்சாதான் மகாராணி வருவாங்களா? எங்கேயாவது போகிறோம், போய் சொல்லு.
எங்கேயாவது போகிறோமா? இது ஒன்றும் எனக்கு சரிப்படலை, நானும் வரல, நீங்கள் போங்க வேணாம்.
இந்த பாரு சொடப்பட்டி, இந்த கவினை கொலகாரனை மாற்றணும்னு நினச்சின்னு வச்சுக்கோ, அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கோ. 3 நாளாக பார்க்கல, அதனால தான் வந்து அன்பா சரி கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். என்னை திரும்பபடி முரடனாக மாற்றாத, அப்புறம் நல்லா இருக்காது பார்த்துக்கோ.
<laughs> முரடனை மாற்றினா அது எப்படி இருக்கும் <laughs> சொல்லுங்க பார்ப்போம்.
ஆய், என்னை கோவத்தை கிளப்பாத, அவ்வளோதான் பார்த்துக்கோ.
சரி, நானும் கிளம்பி வெளியில் வந்து நிற்கிறேன், நீங்கள் வாங்க. ஆனால் 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடணும், சரியா?
போனால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும், சரியா? அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணி வா. சும்மா அந்த 10 நிமிஷம் 5 நிமிஷங்கிற கதைனா ஆகாது, சரியா?
சரி வாங்க.
ஹொய் சடக்குட்டி, இங்கே பார். இசை இசை.
ஹாய் மாமா, சாரி நான் உங்கள் ஃபோன் எடுக்காமல் இருந்ததுக்கு. இருந்தாலும் நீங்கள் என் மேலே கோவப்பட்டீங்கல்ல? எப்போவுமே என் மேலே கோவப்பட மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ கோவப்பட்டீங்கல்ல? போங்க, நான் உங்கள்கிட்ட இனிமேல் பேசவே மாட்டேன்.
டே செல்லம், ஏன் சாமி சும்மாடா. நான் தான் உங்கள்கிட்ட கோவப்பட முடியும், வேறு யார் கோவப்பட முடியும் சொல்லு? ஒரு வார்த்தை கூட பேசலையேன்னு உன்னை பார்க்கலையா 3 நாளா? அப்படியே மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதான் கோவமாக மாறிடுச்சு, அதான் கொஞ்சம் கத்திட்டேன். சாரி.
ம் போங்க, கோவப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டீங்கல்ல, போங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
அட லூஸு, சும்மா தானே பேசினேன், அதுக்குள்ளே ஏன் இப்படி பேசுகிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக விடு. சரி வண்டியில் உட்காரு போகலாம்.
இது பைக்லையா? ஆஹா, நானும் வரல, நானும் வரமாட்டேன்.
ஏய் சோடா புட்டி, வா போகலாம் வா. சரி சும்மா ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரைட் போயிட்டு வந்துடலாம் உடனே, வா.
ம் நானும் வரல. நான் உங்களை பார்க்கணும்னு சொன்னீங்கன்ட்டு மட்டும்தான் வந்தேன், மற்றபடினா நான் எங்கேயும் வரல. வீட்டுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க வீட்டுக்கு தெரிஞ்சாலும். நீ ஒன்றும் பிரச்சனை பண்ண வேணாம், ஏறி உட்கார் போகலாம்.
ம் நானும் வரல.
ஏய் சோடா புட்டி, 3 நாளாக என்னை பார்க்காம இருந்திருக்கியே, உனக்கு எதுவும் தோணலையா சொல்லு?
ஆமாம் தோணுச்சு, உங்களை பார்க்கணும் போல் இருந்துச்சு. அதுக்காக என்ன பண்ண முடியும்? உங்களை ஃபோன் பண்ண, நீங்கள் ஃபோன் பண்ணுற டைமில் நான் எடுக்க முடியல, நான் ஃபோன் பண்ணுற டைமில் நீங்கள் எடுக்க முடியல. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
எது நீ ஃபோன் பண்ணியா? எப்போ? என் ஃபோனு என்கிட்டே தான் இருந்தது, நானாக உன் ஃபோனை பார்த்துட்டே தான் இருந்தேன். நீ ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணலையே.
இல்லை, நான் பண்ணேன், நீங்கள் பிஸின்னு வந்துச்சு, யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தீங்களாட்டுக்கு. அதனால தான் அப்புறம் அப்படியே நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபோனே பண்ணலை.
சரி உட்கார் போகலாம், ஒரு 5 மினிட்ஸ் வா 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 வா, உட்கார் உட்கார் உட்கார்.
உங்ககிட்ட பிடிக்காத இது மட்டும்தான், அடம் பிடிக்கிறது.
<laughs> அதானே அந்த கவினோட வேலை. <laughs>
இப்போ எதுக்கு பீச்சுக்கு கூப்பிட்டு வந்தீங்க?
அதை நான் வந்து சொல்கிறேன், நீ கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி மாமா, இங்கே கடலில் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜாலியாக அந்த தண்ணி காலில் வந்து அடிக்க அடிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். நீ என்னமோ நான் வரவே மாட்டேன் நான் வரவே மாட்டேன்னு என்ன. சரி நீ ஜாலியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கடலுக்கு கூப்பிட்டு வந்தேன். எப்படி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
எது கடலா இல்லை நானா?
ரெண்டுமே தான். ஆனால் உங்களை விட இந்த கடல் அழகாக இருக்குது. அது இந்த கடலோட அமைதியான அந்த சவுண்டு, அப்புறம் அந்த தண்ணி, இதெல்லாம் பார்க்கும்போது என் மனசில் என்னமோ சொல்லுது.
ஓ அப்படியா? என்ன உன் மனசில் சொல்லுது? கொஞ்சம் சொல்லு பார்ப்போம்.
ஆ சொல்லுது, ஆனால் என்ன சொல்லுதுன்னா தெரியாது. அதனால் சீக்ரெட், என் மனசுக்குள்ளே தான் இருக்கும், உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் போங்க.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், மனசுக்குள்ளேயே வச்சுக்கி. என்ன சொல்லும்? டே மாமா இங்கே வா, கட்டி புடி முத்தம் கொடுன்னு சொல்லும், அப்படி தானே?
ஆ ஆசை தான் உங்களுக்கு அந்த நினப்பாட்டுக்கு, அதான் அப்படியே சொல்கிறீங்க. அப்படின்னு எனக்கு ஒன்றும் சொல்லலை. எனக்கு என்னமோ இந்த இயற்கையான சூழலில் எனக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அதுக்குள்ளே கனவுல அப்படியே மிதக்காதீங்க, போங்க.
ஆமாம், இவ படியே எலிசபெத்து ராணி, இவளை அப்படியே கனவுல மிதக்கிறாங்க. ஏ சோடா புட்டி.
மாமா சும்மா எப்போ பார்த்தாலும் சோடா புட்டி சோடா புட்டின்னு சொன்னீங்க, அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. நானும் அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
ஏ அதுக்குள்ளே கோவப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீ அதுக்குள்ளே கிளம்பி போயிடாத. இசை, உங்ககிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதே உன் கண்ணு தான் தெரியுமா? எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா நீனு? ஆ, தேவதை கணக்காக இருக்கு. என்னமோ தெரில, உன்னை பார்க்கும் போது நான் என் மனசை பறி கொடுத்துட்றேன்.
இன்றைக்கி கூட என் ஃப்ரெண்டு கேட்டான், இந்த மாதிரி யாரையாவது லவ் பண்ணுறீங்களா என்ன அப்படின்னு. நான் என்ன எதுவும் சொல்லலை. ஆனால் என் மனசுக்கு தெரியும் என்னோடய தேவதை எந்தோ இங்கே முன்னாடியே நிற்கிதுன்னு. Isai, I love you Isai. Friends, நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நானும் இசையும் ஒன்று சேர்ந்தால் உங்களுக்கு பிடிக்குமா? எங்களை உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பிடிக்கும்? இசையும் கவினையும் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு நம்ம ஸ்டோரியை பார்த்துட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க எங்களை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு வீடியோவில் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ வரும், பாருங்கள். Bye friends.